தமிழ்நாடு ஊழியர் சங்கத்தின் பதினாலாவது மாநில மாவட்ட மாநாடு தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்கிறது இங்கே நடக்கக்கூடிய மாநில மாவட்ட மாநாட்டிலே தலைவர் செங்கோதனம்பாஜி அவர்கள் தலைமையேற்று துவக்க உரையாக அரசு உயர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் உமாதியினர்கள் துவங்கி வைத்திருக்கிறார் கோரிக்கை விளக்க கோரிக்கைகளாக விளக்க உரிகளாக மாவட்ட செயலாளர் இருக்கிறார் இங்கே பல்வேறு கோரிக்கை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது தமிழ்நாடு சத்துநூலி சங்கத்தின் நாற்பதாண்டு காலமாக போராடி நீண்ட நடை காலமாக காலமுறை முடியும் கேட்டு சத்துநூலியர்கள் போராடி கூறியிருக்கிறோம் ஆனால் இன்றைய திமுக அரசு திராவிட மாடல் அரசு என்று கூறிக்கொண்டு சத்துணர்களை பழிவாங்கும் நிலத்திலே காலை உணவு திட்டத்தை சத்துணியர் வழங்காமல் வெளி முகமை மூலமாக மாணவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது நாற்பதாண்டு எல்லா கட்டமைப்பு வசதிகளும் சத்துண ஊழியர்கள் சத்துணவுத் திட்டத்திலே இருந்தும் அவங்களுடைய கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் செய்யக்கூடிய ஊழியர்கள் இருந்தும் ஆனால் காலம் தாழ்த்தி மிகமை மூலமாக மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம் காலை உணவு திட்டத்தை சத்து சத்துநூலி சங்கம் வரவேற்கிறது இருந்த போதிலும் அதே சத்துணவு ஊழியர்களை கொண்டு காலி பணியிடங்கள் அதே சமயத்தில் அறுபத்தி எட்டாயிரம் பணியிடங்கள் இருக்கின்றன இந்த காலிப்பணியிடங்களை நிரப்பி சத்து ஊழியர்களிடம் காலி உணவு திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய நீண்ட காலம் கோரிக்கையாகும் இந்த காலகட்டத்திலே ஜேத்தோஜியவும் அரசு சங்கமும் தமிழ்நாடு தத்துவ சங்கம் இணைந்து பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் இந்த அரசு திரும்பி பார்க்க வண்ணமாக இருக்கிறது தொடர்ந்து போராட்டங்கள் அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம் சமீபத்தில் வருகின்ற மே மாசம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு திண்டுக்கல்லிலே ஒரு மாநில மாநாடு பதினாறாவது மாநில மாநாடு நடைபெற தயாரிப்பு ஏற்பாடுகள் பண்ணிக்கொண்டிருக்கிறோம் இருந்த போதிலும் சமீபத்தில் நடந்த ஜெய்தோஜிய போராட்டத்தில் போராட்டத்தில் அழைத்து பேசி அவர்களுக்கு ஒரு கோரிக்கைகளை அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு நாற்பது ஆண்டு காலமாக போராடி போராடுகின்ற வழங்காமல் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் கண்முடித்தனமாக இந்த நடைபெற்ற கூட்டத்தொடரிலே ஒரு அரசாணை ஒன்றை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வழங்குவேன் என்று கூறுகிறார்கள் திமுக ஆட்சி இருக்குமா இல்லையா என்பது அரசு கல்விதான் இயங்கும் இங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாநாட்டிகளிலும் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துநூல் ஊழியர்களிடம் வழங்க வேண்டும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் நாற்பது ஆண்டு காலமாக சத்து நூலையை பணியாற்றி ஓய்வூதியம் இப்போது இரண்டாயிரம் தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆறு அறுபத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாயை வைத்து நாற்பது ஆண்டு காலமாக அரசுக்கு உரை திட்ட சத்துண ஊழியர்கள் அவங்களோட வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்று அரசு சிந்தி பார்க்க வேண்டும் தேர்தல் கால வாக்குறுதியிலே நாங்கள் அமர்த்தினால அறிவித்துவிட்டு பாராமுகமாக இருந்த சத்துண ஊழியர்கள் செயலாக இந்த திமுக அரசை நடிக்கிறார்கள் வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டிலே அவர் என்ன அறிவித்தார்கள் நான் முகலில் ஒருவன் அரசு சக்க மாநில மாநாட்டிலே முதலில் ஒருவன் கட்டி இருக்கிறது சாவி இருக்கிறது நிதி இல்லை என்றால் நான்கு ஆண்டு காலமாக அந்த நிதிநிலை சரி பண்ணாமல் இல்லம் இருக்கிறார் அந்த அரசு ஆனால் வந்து நம்பிக்கை வாழ்வாதார மாநாட்டிலே மறக்கவில்லை மறுக்கவில்லை மறைக்கும் இல்லை என்று கூறினார் இந்த ஒரு ஆண்டு காலத்திலே அரசு ஊழியர்களுடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவேறாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராகும் வருகின்ற நாளை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜாக பேரமைப்பு சார்பாக நாளை ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கின்றோம் இந்த உண்ணாவிரதத்திலே நம்மளுடைய தேர்தல் மாணவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த உண்ணாவிரதம் எதற்காக என்றால் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பத்து பதினொன்று பனிரெண்டு தேர்தல் மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது தேர்வு தடைபடக்கூடாது என்பதற்காகத்தான் நாளைக்கு அந்த ஒரு நாள் உண்ணாவிரதம் தெரிவிக்கின்றோம் தேர்த்தி அமைப்பு பேரணைப்பு ஒரு பெரிய காலமரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த மாவட்டம் அந்த மாவட்ட மாநாட்டில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் கோரிக்கைகளை வெண்டெடுக்கும் வரை தமிழ்நாடு சத்துணுல் இயசாகம் தொடர்ந்து போர்க்களத்தில் இருக்கும் கூறிக்கொண்டு கூறிக்கொண்டது ஏஜெ சி மாநில செயலாளர் தமிழ்நாடு சத்துணுலியசம்